வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, எது வந்து சரியான மாதவிடாய், எனக்கு வர பீரியட்ஸ் வந்து கரெக்டாக தான் வருதா அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு மாதம் வந்து ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்குது, ஒரு மாதம் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது, பார்க்குறதோட சரி அதுக்கப்புறம் ப்ளீடிங்கே ஆக மாட்டேங்குது. சில மாதங்கள் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, சில மாதங்கள் வந்து பெயினே இல்லாமல் இருக்குது, அறிகுறிகளே இல்லாமல் கூட சில சமயத்தில் மாதவிலக்கு வந்து ஏற்படுது. இதெல்லாம் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த மாதம் பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னும் பொழுது அதை வச்சே நமக்கு வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும், இந்த மாதம் நமக்கு karbam தங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாதவிலக்குங்கிறது எல்லா மாதமும் ஒரே மாதிரி ஏற்படாது. சில சமயத்தில் அறிகுறிகள் நல்லாவே நமக்கு தெரியும், பீரியட்ஸ் ஆக போகுது, இன்னும் 2 or 3 டேஸில் நமக்கு பீரியட்ஸ் ஆகிடும்னு நினைப்போம். அதே போல் நமக்கு பீரியட்ஸ் ஆகிடும். சில சமயத்தில் வந்து எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் நமக்கு பீரியட்ஸ் வரும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ்க்கு உண்டான எல்லா அறிகுறிகளுமே இருக்குமே தவிர அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அவங்களுக்கு வீக்னஸ் அதிகமாக இருக்கலாம், உடலில் வந்து தேவையான சத்துக்கள் குறைவாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து வரலாம். ஒரு ப்ராப்பராக ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு வந்து வருது, ஒரு சரியான மாதவிலக்கு எத்தனை நாள்லேருந்து எத்தனை நாள் வரைக்கும் இருக்கணும், ப்ளீடிங் ஃப்ளோ எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ளீடிங் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ 18 வயசுலேருந்து 25 வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு 3லிருந்து 5 நாட்கள் வரைக்கும் ப்ளீடிங் இருக்கலாம். சிலருக்கு விட்டு விட்டு 7 நாட்கள் வரைக்கும் இருக்கலாம். இது ரொம்பவே நார்மலான விஷயம். ஆனால் 3 நாள்லேயே எனக்கு முடிஞ்சிருது அப்படின்னாலும் இது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் 3 நாள் கண்டிப்பாக வந்து பீரியட்ஸ் ஃப்ளோ இருக்கிறது நல்லது. அதற்கு குறைவான நாள் பீரியட்ஸ் பார்க்குறதோட சரி, இல்லை 2 டேஸ் மட்டும்தான் இருக்குது, தேர்ட் டே சுத்தமாக எனக்கு ட்ரை ஆகிடுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஹீமோக்ளோபின் லெவலை செக் பண்ணுங்கள். அதே சமயத்தில் தைராய்டோ அல்லது ஹார்மோன்ஸில் ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வு இருக்கோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து ஜெனட்டிக்காக இந்த மாதிரி இருக்கலாம். அதாவது அவங்களுடைய பாட்டி அம்மாவுக்கு கூட ஒரு 1 or 2 days மட்டும்தான் வந்து ப்ளீடிங் ஃப்ளோ வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜெனட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் பேரண்ட்ஸ்க்கு சரியாக இருந்தும் உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளீடிங் ஃப்ளோ ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால உங்களுடைய ப்ளீடிங் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைவாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனாலே உங்களுக்கு பிளட் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கலாம்.
ஆனால் 1லேருந்து 3 நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வருது அப்படின்னா இது வந்து ரொம்பவே நார்மலான ஒரு பீரியட் சைக்கிள் தான். நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியான மாதவிலக்கு வந்து ஏற்படும். ஒரே நாளில் 6 பேட் வைக்கிற அளவுக்குலாம் கூட மாதவிலக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெவி ஃப்ளோ இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து uterus இல் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பல்கி uterus ஓ அல்லது எண்டோமெட்ரியோசிஸ், ஃபைப்ராய்டு, சாக்லேட் சிஸ்டம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நாளைக்கு, அதாவது ஃபஸ்ட் டே வந்து நமக்கு ஒரு 1 or 2 bats வந்து யூஸ் பண்ணலாம். செகண்ட் டே வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 3 பேட் 4 பேட் அவ்வளோதான் நமக்கு வந்து மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறது. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து செகண்ட் டேவோ அல்லது தேர்ட் டேவோ வந்து அதிகப்படியான பேட் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு முறை டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வேறு ஏதாச்சும் பிரச்சனைகளுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இது வந்து இருக்கலாம். சிலருக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயின் இருக்கும், சிலருக்கு வந்து பெயின்ஸ் வந்து சுத்தமாக இருக்காது, சிலருக்கு டேப்லெட் போடுற அளவுக்கு பெயின் இருக்கும். எது நார்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு பீரியட்ஸ் ஆகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா uterus வந்து நமக்கு சுருங்கி சுருங்கி விரியும். அதனால தான் நமக்கு ப்ளீடிங் ஃப்ளோ வந்து வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி சுருங்கி விரியும் பொழுது சின்ன கிராம்பிங் இருக்கிறது ரொம்பவே நார்மல். அதே போல் பேக் பெயின் வர்றதும் கை கால்களில் வலி வர்றதும் அது உங்களால் தாங்க முடிகிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் இது ரொம்பவே நார்மலான ஒரு பெயின், நார்மலான பீரியட் தான். ஆனால் இந்த பெயின் வந்து ஒரு மெடிசன் எடுக்கிற அளவுக்கு போகுது, எழுந்து கூட நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஒவ்வொரு பீரியட்ஸுமே வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, அந்த 3 டேஸுமே வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான டேஸாக தான் இருக்குது, வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல மருத்துவர் அணுகி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறத அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லி அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பீரியட்ஸ் டைம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு பெயின் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா வேறு ஏதாவது பிரச்சனைகளுடைய முதல் ஆரம்ப அறிகுறியாக கூட இருக்கலாம். இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்து நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருங்க. ஏன்னா நிறைய பெண்களுக்கு வீக்னஸ்னால தான் இந்த மாதிரி அதிகப்படியான வலி, கை கால்களில் வலி, பீரியட்ஸ் டைமில் எழுந்துக்கவே முடியல, மெடிசன் எடுத்தால் மட்டும்தான் என்னால் எழுந்திருக்க முடியுது அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து மாறிடுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாத உணவை மாதம் முழுக்க நம்ம வந்து எடுத்துக்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிற உணவில் நிறைய ஃபைபர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ப்ரோட்டீனும் குறையாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹார்மோனல் பேலன்சிங் வராமல் இருக்கிறதுக்கும் நிறைய சீட்ஸ் அண்ட் நட்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்காது. இப்போது இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துருச்சு, ஃபஸ்ட் டேல இருக்கீங்க, எந்த விதமான வலி, அதாவது அதிகப்படியான வலி இல்லாமல் ஸ்மூத்தாக போகுது, ப்ளீடிங் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதமே karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் அந்த பீரியட்ஸ் டைம்லேருந்து அதிகப்படுத்தலாம். எப்படி அதிகப்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட் மூலயமா நம்ம uterus ஐ டீடாக்ஸ் பண்ணிக்க முடியும். நம்ம பீரியட்ஸ் டைம்லேயே டீடாக்ஸ் பண்ணிடுறதுனால கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளுமே வெளியே வர்றதுனால நம்மளால் இயற்கையாகவே கரு உண்டாக முடியும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் நிறைய கீரை காய்கறிகள், பச்சை காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. அசைவ உணவு நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய கீரைகள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய குடல் பகுதியும் சுத்தமாகும், கருப்பையும் சுத்தமாகும். மலை வேப்பிலை நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் பீரியட்ஸ் டைமில் 3 நாளைக்கு நீங்கள் காலையில் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இலந்தை பழ இலைகளை வந்து எடுத்துக்கலாம். இதுக்காகலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்துட்டோம். அதே போல் அரச மரத்தினுடைய கொழுந்து இலைகளை எடுத்து பசும்பாலில் அரைத்து நம்ம வந்து மலைவேப்பிலை எடுத்துக்கிற மாதிரியே விழுதுகளாக நம்ம வந்து 3 விழுதுகள் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 3 டேஸ் எடுத்துக்கும் பொழுதும் கருப்பை வந்து ஈஸியாக டீடாக்ஸ் ஆகி கரு உண்டாகக்கூடிய சூழ்நிலையை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கருப்பை வந்து நல்ல வலிமையாகிறதுக்கு இது மூணுமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 15 டேஸ், அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிற வரைக்குமே உங்கள் உணவில் அதிகமான கருப்பு உளுந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கேழ்வரகு கஞ்சியோ களியோ அல்லது உளுந்தங்களியோ கஞ்சோ நீங்கள் வந்து எடுத்துக்கணும். டெய்லி வந்து எடுத்துக்கோங்க. பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 15 டேஸ் ஒரு ஸ்பூன் எள்ளும் ஒரு ஸ்பூன் பூசணி விதையும் எடுத்துக்கிறது உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்கிறதுக்கும் கருமுட்டை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். உங்கள் உணவில் எப்போவுமே விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை வந்து எடுத்துக்கோங்க. அதுலேயே முக்கியமாக மாதுளை பழம், சீத்தாப்பழம், கொய்யா பழம் இந்த மாதிரியான பழ வகைகளை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது, அத்திப்பழம் டெய்லி எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை உங்களால் வந்து அடைய முடியும். ஆண்களும் பெண்களும் சேர்த்து இந்த பழ வகைகளை வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் உணவில் வந்து வெள்ளை அரிசி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக வாரத்திற்கு ஒரு 2-3 முறை மட்டுமாவது ப்ரௌன் ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம செய்தோம் அப்படின்னாலே எந்த விதமான மெடிசன்ஸும் இல்லாமல், பக்க விளைவுகள் இல்லாமல் ஆரோக்கியமாக நம்மளால் கருத்தரிக்க முடியும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.